ஊட்டிக்கு நீங்கள் சுற்றுலா சென்றால் உங்கள் பயணம் மலை ரயிலில் பயணிக்காமல் முழுமையடையாது. ஊட்டியில் எத்தனையோ சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் ஊட்டி மலை ரயிலில் பயணம் செய்யும் அனுபவமே தனிதான். ஊட்டியை சுற்றிலும் தொட்டபெட்டா, அவலாஞ்சி, மான் பூங்கா, கல்லட்டி நீர்வீழ்ச்சி, முதுமலை தேசிய பூங்கா, ரோஸ் கார்டன் என பல வியூ பாயிண்டுகள் ஏராளமாக இருக்கின்றன. இவை அனைத்தையும் நீங்கள் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயம் ஊட்டி மலை ரயில் பயணம் செய்தால் மட்டுமே சாத்தியம். இந்த ஊட்டி மலை ரயில் பயணமானது நம்மை வேறு உலகிற்கு கொண்டு செல்லும். ஒரு மணி நேரத்தில் சராசரியாக 10 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுவதால் இந்தியாவின் மிக மெதுவான ரயிலாக இது கருதப்படுகிறது. அதனாலேயே இது பொம்மை ரயில் என அழைக்கப்படுகிறது. இந்த ரயில் பாதை 1899ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக தற்போது வரை பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த மலை ரயிலில் நாம் பயணம் செய்யும் போது 16 சுரங்கங்கள், 2050 பாலங்கள், 38 வளைவுகள் வழியாக ஒட்டுமொத்த ஊட்டியின் அழகையும் கண்டு ரசித்தபடியே வலம் வர முடியும்.